இன்றைய ஆன்மீக தகவலில் பார்த்துட்டோம்னா, நிறைய பேருக்கு வீடு இப்போ வாடகை வீட்டுக்கு நான் போயின்னு இருக்கேன், எனக்கு சொந்த வீடு இல்லை, நான் வாடகை வீட்டில் போகிறேன், இந்த வீட்டில் வந்து புண்ணியார்ஜனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்துலலாம் நிறையா வீடு இருக்குது, நான் ஒரு ஹோமம் பண்ண முடியாது, நான் ஒரு புண்ணியார்ஜனம் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துன்னு இருக்கு, வீடை எப்படி சுத்திகரிக்கிறது, நான் மஞ்சள் தண்ணி தான் தெளிச்சுன்னு இருக்கேன், ஆனாலும் எனக்கு மன திருப்தியே கிடைக்கல, நான் என்ன பண்ணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ், ஒரு ஆன்மீக குறிப்பு, ஒரு ஜோதிட குறிப்புல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வீடை வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடாக மாறுவதற்கு, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கும், வீட்டில் நல்ல அதிர்வுகள் ஏற்படுத்துறதுக்கும் என்ன பண்ணினா நல்லா இருக்கும்? பஞ்சகவ்ய பூஜை. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பஞ்சகவ்ய பூஜை. இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். பஞ்சகவ்யம்னா நிறைய பேர் என்ன சொல்லுவா, பால், தயிர், கோமயம், சாணம், நெய், இந்த அஞ்சு தான் பஞ்சகவ்யம்னு சொல்லுவா. ஆனா இதுல இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரே மாட்டுனால வரக்கூடிய பால், அந்த பால்ல இருந்து வரக்கூடிய தயிர், அந்த தயிர்ல இருந்து வரக்கூடிய வெண்ணெய், அதுல இருந்து எடுத்த நெய், அந்த நெய்யை வைத்தும் அதுக்கப்புறம் அந்த பசுவினுடைய கோ சாணமும் கோ ஜலமும் ரொம்ப விசேஷமானது. இப்படி ஒரே மாட்டிலிருந்து எடுத்த இந்த 5 பொருட்களை 5 கிண்ணங்கள்ல வச்சு 5 கிண்ணமும் புதுசா இருக்கணும், ஆறாவதா ஒரு கிண்ணம் தனியா இருந்துட்டு இருக்கணும். 5 கிண்ணங்கள்லையும் வைத்து ஒவ்வொரு கிண்ணத்திலையும் ஒரு மஞ்ச புஷ்பத்தை போட்டு ஊதுபத்தியும் கற்பூரத்தையும் காண்பிக்க வேண்டும். அப்படி பால், தயிர், கோமயம், சாணம், நெய் இந்த ஐந்தையும் தீப ஆராதனை காமிச்சு அஞ்சையும் எடுத்து ஆறாவது கிண்ணத்துல ஊத்திண்டு அதை திருப்பியும் தீபாரணை காமிச்சு நமஸ்கரணம் பண்ணிட்டு அதை வீடு முழுக்க தெளிச்சு விடுறது தான் புண்ணியாக வாஜனம், பஞ்சகவ்ய பூஜை அப்படின்னு பேரு. இப்படி இந்த பஞ்சகவ்ய பூஜையை 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே தேக சுத்தி, மனோசுத்தி, கிரக சுத்தி, இந்த மாதிரி 3 சுத்திகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்ல, பசுவினுடைய நன்மை உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியல, 9 கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த பஞ்சகவ்யத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு விசேஷங்கள். வீடு வாடகைக்கு இருந்தாலும் வீட்டுல நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ண முடியலனாலும், அதாவது வாடகைக்கு இருந்து கணபதி ஹோமம் பண்ண முடியினாலும் இந்த பஞ்சகவ்ய பூஜைக்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் உபாதைகளை நம்ம பார்க்க முடியுது. இந்த உடல் உபாதைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டுல இந்த வழிபாடு ரொம்ப விசேஷம். இதை எந்த நாளைக்கு பண்றது ரொம்ப நல்லது? முடிந்தவரையும் வியாழக்கிழமையா இருக்கணும். அப்படி முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம். இந்த வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அமோகமான பலன்களை கொடுக்கிறது. முடிந்தவரையும் வாராவாரம் செய்யறதும், முடியாதவங்க 15 நாளைக்கு ஒரு முறை செய்யறது கூட ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருந்துருக்கும் சொல்லுவா. இந்த பஞ்சகவ்ய பூஜை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. அப்பேற்பட்ட பஞ்சகவ்ய பூஜை ஒவ்வொருத்தரும் பண்ணி வாடகை வீட்டுல இருக்கிறவாளுக்கு சொந்த வீடு கிடைக்கணும், வீட்டுல பிரச்சனை இருக்கிறவாளுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கணும், வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு இருக்கணும், உடம்புல துர்சக்தி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு துர்சக்தியிலிருந்து வெளியில வரணும், வீட்டுல திருஷ்டி இருக்குன்னு நினைக்கிறவாளுக்கு திருஷ்டியிலிருந்து வெளியில வரணும், புதிய புதிய வாகனங்கள் வாங்கணும், புதிய தொழில் முறைகள்ல நல்ல லாபகரம் இருக்கணும், வீட்டுல செல்வமே நிக்கல அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு செல்வம் தங்கணும், உடம்புல நோய் இருக்குன்னு நினைக்கிறவாளுக்கு நோயிலிருந்து விடுபடணும், குழந்தை வரம் வேணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு அந்த குழந்தை வரம் சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைய இது மட்டும் இல்லாத அற்புதம் தரக்கூடிய ஒரு ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம். எந்த ஆலயம்னு பாக்குறீங்களா? கோவையில இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மன் திருக்கோயில். இந்த தண்டுமாரியம்மன் கோயில்ல போய் நிறைய பேர் வழிபடுறது உண்டு. தண்டுமாரியம்மன் கோயில் அவ்வளவு சுபீட்சமான கோயில் அப்படின்னு சொல்ல முடியும். கோவையில மத்தியில இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். கோவை மேம்பாலத்துக்கு முன்பு மிக அருகில் இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மன் திருக்கோயில் அற்புதமான ஆலயங்கள். ராஜகோபுரத்தோட அந்த கோயில் நம்மளை வரவேற்கும். அந்த கோயிலுக்குள்ள போய் அம்பாளுடைய மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி ரொம்ப அதிகமா இருக்கக்குண்டான தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயில பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ரத உற்சவம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடியது. கோவையில இருக்கக்கூடிய அனைவரும் இந்த கோயிலை வழிபடாம இருக்கவே மாட்டான்னு சொல்ல முடியும். மாசா மாசம் வரக்கூடிய பௌர்ணமி நாள், அது மட்டும் இல்ல இந்த ஆடி மாசம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல ரொம்ப விசேஷம் தரக்கூடியதா இருக்கும். இந்த ஆலயத்துல அம்பாளுக்கு பிடித்தமான ரெண்டு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணு எலுமிச்சம்பழம் மாலை, இன்னொன்னு பார்த்துட்டோம்னா தாமரை மாலை அப்படின்னு சொல்ல முடியும். அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலையும் தாம்பர மாலையும் சாற்றுவதன் மூலமாக நம்மளுக்கு தைரியம், வீரியம், விஜயம், ஆயுட், ஆரோக்கிய பலம் கூடி வரக்குண்டான தன்மைகள் இருக்கும். அன்னைய பிரார்த்தனை பண்றவாளுக்கு என்ன துக்கமும் கிடையாது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள் தண்டு மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவா. வாரி வாரி வழங்கக்கூடியவள் தான் மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவா. யார் கடன் இருந்தாலும் மாரி கடன் ஆகாது என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி மாதம் மும்மாரி பெய்ய மாரியம்மனை வழிபடுவது வழக்கமாக அந்த காலத்தில் கொண்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தண்டு மாரியம்மன் கோயில்ல எல்லாரும் போய் வழிபடுங்க. எத்தனையோ கிரகங்கள் மூலமா பாதிக்கப்பட்டவா, அதே மாதிரி திருமண காரியங்கள் நடக்காம இருக்கிறவா, திருமண காரியம் நடப்பதற்காக அந்த அம்பிகையை வழிபட்டு, புத்திர பாக்கியத்துக்காக அந்த அம்பிகையை வழிபட்டு காரிய ஜெயம் நிச்சயமானவா ஏராளமான பேர். அந்த ஆலயத்துக்கு சென்று அம்பிகையை வழிபடும் போது நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும்.